ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நடிகர் தான். அவருக்குமே வந்து சில அது சர்க்கரை நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை நோய் வந்து நாங்கள் முழுமையாக சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு வெற்றி தான் எங்களுக்கு கிடைச்சிது. இது இல்லாமல் ஒரு மார்பக புற்றுநோய் உள்ள ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க உடம்புல இருந்த அதே புற்றுநோய் தொந்தரவோட இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் சுகரு இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப லெவல் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ அந்த கண்டிஷனில் இருந்தவங்களும் முழுமையாக நாங்கள் சுகரை சரி பண்ணி அவங்கள்ட்ட இப்போ அந்த புற்றுநோய் செல்களே உடம்புல இல்லை, நல்லா குணமாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அவங்களுக்கு நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
ஓ.
காலில் சுகர் வந்து புண்ணெல்லாம் காலில் வந்து புண்ணாயிட்டு அதை விரல் எடுக்கக்கூடிய கண்டிஷனில் வந்தவங்க இன்றைக்கி அவங்களுக்கு வந்து அந்த நிலையை தாண்டி அவங்க சுகர்லேருந்து முழுமையாக குணமடைந்து வந்திருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் தலையில் இது ஸ்ட்ரோக் பேஷண்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தலையில் அடைப்பு இருக்கும், ஸ்ட்ரோக் வரக்கூடிய அந்த பேஷண்ட், இவங்களுக்குமே நாங்கள் கொடுத்து முழுமையாக சரி பண்ணியிருக்கோம்.
ஆமாமா. ம்.
இதெல்லாம் உடம்புல வந்து ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் ஏற்படக்கூடிய கழிவுகள்னால நம்மளுடைய ஃபுட் மாற்றத்தினால வந்த விஷயங்கள். ஸோ இதை நாங்கள் உணவு மூலியமாகவே கொடுத்து நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.